இந்த வீடியோல செப்டம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். நேற்று Nifty எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேத்தும் Nifty வந்து நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நூத்தி அறுபத்தி ஆறு பாயிண்ட் வந்து கீழே விழுந்து இருபத்தையாயிரத்தை பிரேக் பண்ணிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல வந்து Nifty வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கும் மார்க்கெட் வந்து வீக்கா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னைக்கு காலையில இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து பார்மசிட்டிக்கல் இம்போர்ட்ஸ் மேல நூறு பர்சன்ட் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு. ஸோ அதோட இம்பாக்ட் வந்து இன்னைக்கு ஃபார்மா செக்டர்ல வந்து இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓவரால் மார்க்கெட்டுமே வீக்கா இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. நேத்து டிஐஐ எஃப்ஐஐ டேட்டா பார்த்தோம் அப்படின்னா, நேற்று எஃப்ஐஐஸ் வந்து அக்ரெசிவா செல் பண்ணிருக்காங்க. ஐயாயிரம் கோடிக்கு மேல ஷேர்ஸை வந்து மார்க்கெட்ல செல் பண்ணிருக்காங்க. அதே சமயத்துல டிஐஎஸ் வந்து ஐயாயிரத்தி நூறு கோடிக்கு வந்து மார்க்கெட்ல பை பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. எஃப்ஐஎஸ் வந்து வித்துட்டே இருக்காங்க, டிஐஎஸ் வந்து மார்க்கெட்ல வந்து பை பண்றாங்க. அடுத்து அக்டோபர் ஒன்னாம் தேதி ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் இருக்கு. ஆனா இந்த டைம் ரேட் கட் எதுவும் பண்ண மாட்டாங்க, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல தான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. அடுத்து மார்க்கெட்டோட அப்டேட் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த அஞ்சு நாளா மார்க்கெட் வந்து நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இது வந்து கடந்த ஆறு மாசத்துல இந்த அளவுக்கு நெகட்டிவா க்ளோஸ் ஆனது அப்படிங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். கடந்த அஞ்சு நாள்ல Sensex மட்டுமே two point two three percent கீழே விழுந்திருக்கு. Nifty ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல கரெக்டா இருக்கு. Mid cap two point seven பர்சன்ட்டும் small cap வந்து two point one three percent வந்து கரெக்டா இருக்கு. So across sectors sell off வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி யூஎஸ் மார்க்கெட் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, யூஎஸோட ஜிடிபி குரோத் டேட்டா வந்திருந்தது. எதிர்பார்க்காத அளவுக்கு த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் வந்து ஜிடிபி குரோத் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் கன்சூமர் ஸ்பெண்டிங் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரேட் கட் வந்து வருமா அப்படிங்கிற திரும்ப டிபேட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சைக்கிள்ல வந்து கண்டிப்பா ரேட் கட் வரும் அப்படிங்கிற மாதிரி பெட் வந்து நைன்டி பர்சன்ட் மேல போயிருக்கு. அதே மாதிரி ஃபெட்ல இருக்கிற ஒன் ஆஃப் the chairman என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரேட் கட் வந்து நாம கொஞ்சம் சீக்கிரமா பண்ணணும், இல்லைன்னா சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் வசனம் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஃபெட் மீட்டிங் குள்ளேயே வந்து ரேட் கட் வந்து அடுத்தடுத்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிபேட் நடக்குதா அப்படிங்கிறதையும் இது வந்து ஒரு சிக்னலா வந்து நமக்கு கொடுக்குது. இந்த பாசிட்டிவ் நியூஸ்ல வந்தாலுமே நேத்து Nasdaq வந்து பெருசா பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணல. நேத்து நூறு பாயிண்ட் வந்து கரெக்ட் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு தான் வந்து Nasdaq வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்கால Accentureோட கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்திருந்தது. ரெவன்யூ வந்து ஏழு பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. இது வந்து இந்தியாவில் இருக்க ஐடி செக்டருக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா பார்க்கப்படுது. ஏன்னா Accenture வந்து இந்த ரெவன்யூ வந்து நல்லா இருக்கிறதுனால அவங்க வந்து கிளவுட், ஏஐ, அப்புறம் கன்சல்டிங் சர்வீசஸ் இது எல்லாத்துலயுமே ஸ்பெண்டிங்கை வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அதனால இங்க இருக்கிற ஐடி கம்பெனிஸ்க்கு வந்து ப்ராஜெக்ட்ஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி மாருதி சுசுகி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டி ரோல் அவுட் வந்து இந்த வாரம் திங்கட்கிழமை நடந்ததுக்கு அப்புறம் இப்ப வரைக்கும் நாங்க எண்பதாயிரம் கார் வந்து வித்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து TVS மோட்டார். TVS மோட்டார் வந்து என்ன அப்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இத்தாலியில இருக்கிற இன்ஜின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் மோட்டார் சைக்கிள் பண்ற கம்பெனியை நாங்க ஃபுல்லா அக்யூர் பண்ணிட்டோம். ஐம்பது கோடி வந்து அந்த அக்யூசேஷன் வந்து நடந்திருக்கு. இதன் மூலமா இதோட டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபைல் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அசோக் லேலண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைனாவோட தேர்ட் லார்ஜஸ்ட் பேட்டரி மேக்கரான சிஏஎல்பி கூட எங்களுக்கு வந்து டைஅப் இருக்கு. ஸோ அதன் மூலமா நாங்க லித்தியம் அயன் செல் ப்ரொடக்ஷன் வந்து மாஸ்டர் பண்ண ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அசோக் லேலண்ட் வந்து இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ல வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க இந்தியால. ஸோ அவங்க வந்து இந்த லித்தியம் அயன் செல்ஸை வந்து கோப் அப் பண்றதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து JLR அப்டேட். ஜேஎல்ஆரோட யூகே ப்ரொடக்ஷன் சைட்ஸ்ல வந்து சைபர் அட்டாக் நடந்தது. ஸோ அதுல ஒரு சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. JLR என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில டிஜிட்டல் அசெட்ஸ் வந்து திரும்ப ஆபரேஷன் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டா பார்க்கப்படுது யூகேல. அதே சமயத்துல JLR இந்தியால எந்த பிரச்சனையும் இல்லை, யூகேல நடந்த ஷட் டவுன்னால இந்தியால வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற அப்டேட் கொடுத்திருக்காங்க. யூகே கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த JLR இஷ்யூ முடியிற வரைக்கும் ஜேஎல்ஆருக்கு யாரெல்லாம் வந்து சப் காம்பனன்ட்ஸ் வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து நாங்க ஹெல்ப் பண்ண போறோம். அந்த காம்பனன்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்க பை பண்ணி வச்சுட்டு JLR இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் நாங்க வந்து அதை திரும்ப JLR கிட்ட செல் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்கணும். அடுத்து இந்தியால பார்த்தோம் அப்படின்னா ஹெச்ஏஎல் வந்து கவர்மெண்ட் கூட அறுபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க தொண்ணூத்தி ஏழு தேஜஸ் நெட்ஸை வந்து ஜெட்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்றதுக்கு. அடுத்து Akzonobel இவங்க வந்து ஆல்ரெடி ஜேஎஸ்டபிள்யூ குரூப் வந்து இவங்களோட மெஜாரிட்டி ஸ்டேக்கை வந்து வாங்குறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இதோட ஒன் ஆஃப் the ப்ரொமோட்டரான imperial chemical industries வந்து அஞ்சு பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து ஓப்பன் மார்க்கெட்ல பல்க் டீல் மூலமா சேல் பண்ணிருக்காங்க எழுநூத்தி அறுபத்தஞ்சு கோடிக்கு. அடுத்து இந்தியாவுக்கும் யூஎஸ்க்குமான ட்ரேட் டாக்ஸ் அப்படிங்கிறது இன்னும் வந்து ஒரு ஸ்வீட் ஸ்பாட்டை வந்து எட்டல. ஏன்னா யூஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ரஷ்யா ஆயில் இஷ்யூ சால்வ் ஆகாம டேரிஃப் வந்து ரோல் பேக் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்ப இது வந்து ஒரு டெட்லாக் சுச்சுவேஷன்ல தான் வந்து போயிட்டு இருக்கு. இந்த இது நடந்துட்டு இருக்க இதே சமயத்துல இந்த செப்டம்பர்ல ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஆகஸ்ட் விட அதிகமா பண்ணியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து யூபியில ஒரு ட்ரேட் ஷோல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான டைஸ் அப்படிங்கிறது ரொம்ப நாளா இருக்கிற டைம் டெஸ்டட் டைஸ். ஸோ அது வந்து ரொம்ப நாள் நாங்க வந்து நல்ல ரிலேஷன்ஷிப் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து யூஎஸ்க்கு ஒரு சிக்னலா வந்து பார்க்கப்படுது. அதே மாதிரி இந்தியா வந்து யூஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ரஷ்யால இருந்து ஆயில் இம்போர்ட்டை குறைக்கணும் அப்படின்னா நீங்க ஈரான்ல இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்கீங்க, அந்த கண்டிஷன்ஸ் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா நாங்க ஈரான்ல இருந்து ஆயில் இம்போர்ட் பண்ணிட்டு ரஷ்யாவோட இம்போர்ட்ஸ் வந்து குறைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி யூஎஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்தடுத்து எப்படி பேன் அவுட் ஆகும் அப்படிங்கிறத வச்சுதான் யூஎஸ் வந்து டேரிஃபை நமக்கு குறைப்பாங்களா, அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அடிஷனல் டேரிஃபை வந்து ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அடுத்து Silver பத்தின ஒரு அப்டேட். Silver வந்து ஒரு கிலோ ஒன்னு புள்ளி நாலு லட்சத்தை வந்து போய் எட்டி இருக்கு. ஒரு கிராம் நூத்தி நாற்பது ரூபா கிட்ட வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் இந்த வருஷம் தான் Silver வந்து ஐம்பத்தொன்பது பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Silver வந்து இந்த வருஷம் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. அடுத்து மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்ல ரெண்டு அப்டேட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, செபி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நம்ம டிமேட்ல வச்சிருக்கோம் அப்படின்னா அங்க எஸ்டபிள்யூபி எஸ்டிபி அப்படின்னு சொல்லப்படுற சிஸ்டமேட்டிக் வித்ட்ரால் பிளானையும் சிஸ்டமேட்டிக் டிரான்ஸ்ஃபர் பிளானையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் செக்மெண்ட்ல இன்னொரு பெரிய அப்டேட் நடந்திருக்கு. எப்படி ரிலையன்ஸ் வந்து ஜியோவை உள்ள கொண்டு வந்து டெலிகாம் செக்டரே வந்து ஒரு ஷேக் பண்ணாங்களோ அதே மாதிரி ஜியோ வந்து பிளாக் ராக் சேர்ந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஒன்று ஆரம்பிச்சு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எக்ஸிட் லோட் அப்படின்னு சொல்லப்படுற நீங்க மியூச்சுவல் ஃபண்டை வித்ட்ரா பண்ணும்போது அந்த கம்பெனி எடுத்துக்கிற சார்ஜ் அப்படிங்கிறது ஜீரோ பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட இம்பாக்டா இப்போ டாடா, எஸ்பிஐ இவங்க எல்லாருமே முன்னாடி ஒரு பர்சன்ட் வந்து எக்ஸிட் லோட் வச்சிருந்தாங்க. அதை இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டா வந்து குறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்ன வந்து நீங்க ஒன் இயர் வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும், இல்ல சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும்னு ஸ்கீம் வைஸ் இருந்தது. அது ஹோல்ட் பண்ணாம அதுக்கு முன்னாடி வித்தீங்கன்னா எக்ஸிட் லோட் வந்து அப்ளை ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ அது எல்லாத்தையுமே ஸ்லாஷ் பண்ணிட்டு ஒரு மாசம் சிக்ஸ் மந்த்ஸ் அப்படின்னு ஸ்கீம் பேஸ்ல வந்து அந்த பீரியடையும் குறைச்சிருக்காங்க. ஸோ நம்மளால ரொம்ப நாள் வெயிட் பண்ணாம ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து விற்கவும் முடியும், எக்ஸிட் லோட் வந்து கம்மியாகவும் ஆக முடியுங்கிற மாதிரி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஃபேஸ் வந்து நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ள வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஈஸியான ஃபோரமா வந்து மாறி இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ் வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.